உத்தரப்பிரதேசத்தில் நடுரோட்டில் அமர்ந்து ரகளை செய்த ரவுடி. காவல்துறையின் கண்முன்னே லாரியை விட்டு ஏற்றிய டிரைவர். உத்தரப்பிரதேச மாநிலத்தில்தான் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. அங்குள்ள பிரதாப்கர்க் நகரத்தில் காவல்துறை சோதனை மையம் எதிரே ஒருவர் சாலையின் நடுவே பிளாஸ்டிக் நாற்காலி போட்டு அமர்ந்துள்ளார். அவ்வழியாக வந்த லாரி அவரை இடித்து தள்ளுகின்றது. பிளாஸ்டிக் நாற்காலி உடைந்த நிலையிலும் அந்த நபர் தொடர்ந்து சாலையில் அமர்ந்துள்ளார். இந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலான நிலையில் பலதரப்பட்ட கருத்துக்களை நெட்டிசன்கள் கூறி வருகின்றனர். காவல்துறைக்கும் ஒரு நபருக்கும் ஏற்பட்ட தகராறில் காவல்துறையை கண்டிக்கும் வகையில் அந்த நபர் சாலையின் நடுவே அமர்ந்ததாகவும், இதனையடுத்து லாரி ஓட்டுநர் ஒருவர் அந்த நபர் மீது இடித்ததாகவும் கூறப்படுகின்றது. மற்றொரு நபர் வெளியிட்டுள்ள தகவலில் சாலையில் அமர்ந்த நபர் ரவுடி என்றும், காவல்துறை முன்னிலையிலேயே அடாவடியாக சாலையில் அமர்ந்த நிலையில் இந்த சம்பவம் நடைபெற்றதாகவும் பதிவிட்டுள்ளார். அந்த நபர் போதையில் இருந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது.